இந்த பாரமிக்கிறன்றது ஒரு பெரிய ஒரு செலவு வந்து விவசாயிகளுக்கு இருக்கு அந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் இந்த கலப்பையை நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பாரமிக்கிறத ஒரு ஆயிரத்தி ஐநூறு செலவுல நீங்க ஒரு ஏக்கர்ல செஞ்சு முடிச்சோம் எல்லா பயிர்களுக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் தேவையான வகையில பயன்படுத்துற மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதுல கொடுத்துருக்கோம் பெரிய டிராக்டரோட மினி டிராக்டர் தான் பாரமிக்கிற பணிக்கு மிக சிறந்தது எதனால காரணம் பாத்தீங்கன்னா வணக்கம் என் பேர் மேகநாதன் நீங்க இப்ப இருக்கிறது கொங்கனா டிராக்டர்ஸ் நாமக்கல்ல எனக்கு பக்கத்துல இருக்கிறது இந்த மிஷின் பேர் தான் பார் போடுற இயந்திரம் பார் அமைக்கிறதுக்கு இன்னைக்கு விவசாயத்துல பாத்தீங்கன்னா நம்ம டிராக்டர் பயன்படுத்துறது உழவுக்கு இறுதியில வந்து ட்ரெய்லர் யூசேஜ் நான் அறுவடைக்கு அப்புறம் ட்ரெய்லர் யூசேஜ் இதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இதுல வந்து புதுமையான ஒரு விஷயமா டிராக்டர்ல பார் அமைக்கிறது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்த நாங்க எங்களோட மாவட்டத்தில் நம்ம அறிமுகப்படுத்திருக்கோம் இந்த கலப்பு பாத்தீங்கன்னா பெரிய டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய பார் கலப்பை அது நீங்க பக்கத்துல பாக்குறது அடுத்தது பார்க்க போறது சிறிய டிராக்டருக்கான பார் அமைக்கிறதுக்கான கருவி தான் நீங்க பக்கத்துல பாத்துட்டு இருக்கீங்க இப்போ நம்ம வந்து உழவு பணியப்போ உதாரணத்துக்கு சிக்கலங்கு வெங்காயம் கத்திரிக்காய் இந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உழவு ஓட்டுனதுக்கு அப்புறம் முதல் உழவா நாம என்ன பண்ணுவோம் அஞ்சு கலப்பை ஒன்பது கலப்பை பயன்படுத்தி பண்ணுவோம் அடுத்து ரொட்டவேட்டரை பயன்படுத்தி ஓகே சமப்படுத்தி நல்லது ரெடி பண்ணுவீங்க ஓகே அதுக்கப்புறம் ஆளை வச்சு நீங்க வந்து ஒரு பாரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து நீர் பாசனத்தை மேற்கொள்ள முடியும் இந்த பாரிக்கிறன்றது ஒரு பெரிய ஒரு செலவு வந்து விவசாயிகளுக்கு இருக்கு அந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் இந்த கலப்பையை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் இந்த கலப்பையை பயன்படுத்த மூலமா கிட்டத்தட்ட நீங்க பணியில வந்து செய்யக்கூடிய வேலை பணத்தையும் நேரத்தையும் மூணு ஒரு பங்கா குறைக்க முடியும் உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பாராமிக்கிறத ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவுல நீங்க ஒரு ஏக்கர்ல செஞ்சு முடிச்சிடலாம் நேரமும் உங்களுக்கு வந்து மூணு ஒரு பங்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதனால நீங்க வந்து இன்னைக்கு விவசாயத்துல ஏன் லாபகரமா இல்லாம இருக்கு ஒவ்வொன்றிலையும் நம்ம அதிகப்படியான பணத்தை செலவிடுறதுனால நம்ம லாபம் இல்லாம இருக்கு அத தவிர்க்கறதுக்காக தான் நாங்க இந்த பாரா அமைக்கிற கருவியை நாங்க தயாரிச்சு குடுத்துட்டு இருக்கிறோம் இதை பயன்படுத்துறது மூலமா பெருமளவு வந்து உங்களுக்கு நேரமும் பணமும் மிச்சமா இருக்கிற வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த கலப்பு பார்க்கும் போது பாத்தீங்கன்னா பிளேடே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்லாம வித்தியாச வித்தியாசமா இருக்கு ஒவ்வொரு பிளேடும் என்னென்ன பயன் தருது அத பத்தி சொல்லுங்க மண்ணில் அது என்ன மாதிரி வேலை செய்யுது அத பத்தி சொல்லுங்க வாங்க இதுல ஒவ்வொன்னா பாக்கலாம் இந்த கலப்பை இப்ப நாங்க அமைக்கும் போது பல வகையான பயிர்கள் பல வகையான மாவட்டத்துல அவங்கவுங்க டிஃபரெண்டான பாரு நீல அவங்க பயிரிடுறத நம்ம பாத்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு மாவட்டத்துலயும் அந்த பார் அமைக்கிறன்றது வெவ்வேறு வகையில வேறுபடுது அதுக்காக நாங்க என்ன பண்றோம்னா இதுல எல்லா ஆப்ஷனையும் கொடுத்துருக்குறோம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விவசாயி வந்து வட்டப்பாத்தி அமைக்கிற மாதிரி இது இந்த பகுதி இந்த நெறவர பலக இத மட்டும் யூஸ் பண்ணி ஒரு வட்டப்பாத்தியம் அமைக்கலாம் அதுவே வந்து ஒரு கால் பாத்தி அமைக்கிற மாதிரி இருந்தா உங்களுக்கு இந்த அமைப்பு இந்த அமைப்பு இத மட்டும் பயன்படுத்தி நம்ம வந்து கால் பாத்திய அமைச்சிக்கலாம் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி தேவை இருக்கு பாரு அமைக்கிற தேவை எப்படி இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு இந்த மிஷினை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ணிக்கலாம் மீதி தேவையில்லாத ஒரு குழுவையெல்லாம் நம்ம மேல மேல் பக்கமா தூக்கி விட்டோம்னா அது வந்து செயல்படாதுங்க ஓகே நீ எல்லா பயிர்களுக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் தேவையான வகையில பயன்படுத்துற மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸ் இதுல குடுத்துருக்குறோம் இதோட அகலத்தையும் கஸ்டமர் தேவைக்கு தேவை மாதிரி நாங்க ஆல்டர் பண்ணி குடுக்கறதுக்கும் நாங்க ரெடி ஆகுறோம் இது வந்து எல்லா டிராக்டருக்கும் பொறந்த கூடியதா அதே மாதிரி இப்ப மினி டிராக்டர் எல்லாம் நிறைய நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி அதுக்கும் பொறந்த கூடியதா அத பத்தி சொல்லுங்க கண்டிப்பா நீங்க இந்த மிஷின் பாத்துட்டு இருக்கிறது பெரிய டிராக்டர் மிஷின் நாங்க வீடியோ இன்னொரு பகுதியில சொல்லிருப்பேன் பெரிய டிராக்டரோட மினி டிராக்டர் தான் பாரம்பிக்கிற பணிக்கு மிக சிறந்தது எதனால காரணம் பாத்தீங்கன்னா மண் இருக்கிறது குறையும் அதே மாதிரி காரணம்ல திரும்பும்போது ரொம்ப ஈஸியா திரும்பவும் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க இந்த கலப்பை பாத்தீங்கன்னா மினி டிராக்டருக்கு செஞ்ச பார் பாற்கலப்பை இதுலயும் பாத்தீங்கன்னா வட்ட பாத்தி போடலாம் கால் பாத்தி போடலாம் எல்லா பாத்தியும் போடுறதுக்கான அமைப்புகள் இந்த எல்லா ஸ்ட்ரக்சர் இருக்கு இத நீங்க வந்து பயன்படுத்தும் போது தேவையான இத வந்து நம்ம கீழே அறக்கி விட்ருவோம் தேவையில்லாததை மேல் பக்கமா திருப்பி விட்டுருவோம் அந்த மாதிரிதான் இது வந்து ஓட்டும் போது நம்ம பயன்படுத்த போறோம் எல்லா மாலைஸும் பண்ணலாமா அதாவது எச் பி கிரேன்கள் எவ்ளோ தேவைப்படும் கண்டிப்பா நீங்க இந்த மிஷின் பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ஹெச்பிக்கு அப்புறம் இருக்கிற டிராக்டர்ல இருந்து எல்லா டிராக்டர்லயுமே பயன்படுத்தலாம் பெரிய பார் கலப்பின்றது சின்ன பார் கலப்பின்றது பதினெட்டு ஹெச்பி ல இருந்து இருக்கிற டிராக்டர்ல எல்லாத்தையும் பயன்படுத்தலாம் இந்த பார் கலப்பின்றது பெரிய லோடு டிராக்டர் கிடையாது அப்படின்ற போது இது ஹெச்பி ரெக்குவர்மெண்ட்ன்றது பெருசா கிடையாது வண்டியோட திறனுக்கு தகுந்த மாதிரி நம்ம அகலத்தை வந்து குறைச்சிக்கலாம் கூட்டிக்கலாம் எல்லா அனைத்து வகை டிராக்டருக்கும் இது பயன்படும் இந்த பெரிய டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடியது பாத்தீங்கன்னா எட்டடியில இருந்து பத்து அடி வரைக்கும் அகலத்துல கொடுத்துட்டு இருக்கிறோம் இது எல்லா பயிர்களுக்குமே இத பயன்படுத்தலாம் ஓகே இந்த தகுடுகளே பாத்தீங்கன்னா வெவ்வேறு அகலத்துல இருக்கு பாரோட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த தகுட வந்து ஆல்டர் பண்ணி போட்டுக்கலாம் கால் பாத்திலேயே மூணு டைப் ஆஃப் தகுடு கொடுக்குறோம் இந்த தகுடு இன்னொரு தகுடு இது இல்லாம இன்னொரு தகடும் கொடுத்துறோம் இப்ப மூணு சைஸ்ல சைஸ்ல நீங்க பாரா அமைச்சுக்கலாம் இதோட விலை பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்திரெண்டாயிரம் வருதுங்க பெரிய டிராக்டருக்கு பயன்படுத்துற கலப்ப பாத்தீங்கன்னா அகலம் வந்து எட்டு அடியில இருந்து பத்து அடி அகலத்துக்கு போட்டுக்கலாம் விலையுன்னு பாக்கும்போது முப்பத்திரெண்டாயிரம் வருதுங்க இதுவே சிறிய டிராக்டர் மினி டிராக்டருக்கு டிராக்டர் பயன்படுத்தக்கூடியது பாத்தீங்கன்னா இதுவும் பாத்தீங்கன்னா அஞ்சடியில இருந்து ஏழு அடி வரைக்கும் போட்டுக்கலாம் இதோட விலைன்னு பாக்கும்போது இருபத்தெட்டாயிரம் வருது இதுலயும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஷீட் வந்து உங்களோட பார் நீங்க எந்த மாதிரி கேக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அகலத்தை வந்து பூட்டியும் குறைச்சும் ரெண்டு மூணு ஷேப்ல நாங்க குடுக்குறோம் கால் பாத்தி போடும்போது இதுலயும் வட்ட பாத்தி போடும்போது போடுறதுக்கான அமைப்புகளும் இதுலயே நம்ம கொடுத்திருக்கோம் இதோட விலைன்னு பாக்கும்போது இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வருது குறிப்பா டிராக்டர் நினைக்கிறாங்க பெரிய முடியல ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் போட்டு டிராக்டர் வாங்க வேண்டியது இருக்கு ஒரு ஒட்டவேட்டர்லாம் எடுக்கும் லட்ச லட்சம் வந்துருது அந்த மாதிரி இல்லாம ஒரு சிறிய லெவல்ல ஒரு டிராக்டர் தொழில் உள்ள நுழையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மினி டிராக்டரையோ ஒரு பழைய டிராக்டரையோ ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய் பட்ஜெட்ல எடுத்தாங்கன்னா இந்த பார் போடுற கலப்பை மட்டுமே வச்சு அதாவது ஒரு பெரிய முதலீடு இல்ல ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா முதலீ இல்ல ஒரு மினி டிராக்டர் ஒரு பார் கலப்பை அல்லது ஒரு பழைய பெரிய டிராக்டர் ஒரு பார் கலப்பை வச்சு ஒரு ஒன்றரை லட்சம் ரூப ரெண்டு லட்ச ரூபா முதலீடு இல்லை இந்த பார்கலப்பைய மட்டுமே வச்சு ஓட்டி அவங்க வந்து தொழில ஆரம்பிக்கிற மூலமா நிறைய வருவாயிட்டு இருக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது பெரிய பெரும் முதலீடு கிடையாது ஹெவியான ஹெச்பியும் தேவைப்படாது சின்ன முதலீல்ல பழைய டிராக்டர் வச்சு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பார பார் போடுற கலப்பு மூலம் தொழில முதல் முறையா டிராக்டர் தொழில வரவங்களுக்கு இது பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் லாபகரமான தொழிலாகவும் இருக்கும் சரி இது இப்ப தேவைப்படுவர் வந்து நம்ம எப்படி கான்டாக்ட் பண்ணலாம் அதை பத்தி சொன்னது கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ பாத்துருப்பீங்க நாங்க வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்க தேவையை புரிஞ்சுட்டு கஸ்டமைஸ் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் இதை தேவைப்படுறவங்க எங்கிட்ட வீடியோ அதோட விளக்கங்கள்லாம் அவங்களுக்கு போன் மூலமா கொடுப்போம் அது தேவைப்படுறவங்க முடிஞ்சா நேர்ல வந்து உங்களோட அளவு எப்படியெல்லாம் வேணும்ன்றத சொல்லி நீங்கள் நேர்லி ஆர்டர் பண்ணிட்டு போகலாம் வர முடியாத பட்சத்தில் நீங்கள் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் உங்கள் இடத்துக்கே நாங்கள் டெலிவரி வந்து டோர் டெலிவரி கொடுத்துருவோம் ஓகே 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 ஸோ உங்களுக்கு வந்து யாருக்காக இந்த கலைப்பைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நாட்டு அட்ரஸோட காண்டக்ட் டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தீங்கன்னா தேவைப்படுவோம் காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்துக்கு ரொம்பவே நன்றி சார் நன்றி